வணக்கம் செவ்வாய்கிழமையில் முருகன் பாடல் ஒன்றை கேட்டு இரையர்களை பெறுவோம் அழகான பழனி மலை ஆண்டவா அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அணுதினமும் பாட வந்தேன் வேலவா அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா வளிமயில் நாதனே வா வடிவேலனே வளிமயில் நாதனே வா வேலனே வர வேண்டும் மயில் மீது முருகையனே முருகா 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 அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா வெளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளி தீர் நீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே இணையாளும் மாண்டவனே எழில் வேளவா இயனையாளும் ஆண்டவனே எழில் வேளவா எழியேனும் முனை பாட அருள்வாயையா எளியேனும் உன்னை பாட அருள்வாய்யா முருகா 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 அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் பேலவா அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் தினமும் பாட வந்தேன் வேலவா நல்லதெல்லாம் ஏனை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் நல்லதெல்லாம் ஏனை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் தீயதெல்லாம் உடன் தேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய் நல்லதெல்லாம் ஏனை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் தீயதெல்லாம் உடன் தீந்து கருகிட திருவருள் பொறிவாய் உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா உலகாளு மாண்டவனே நீதானையா உலகாழும் மாண்டவனே நீதானையா முருகா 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 அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா வளிமயில் நாதனே வா வடிவேலனே வளிமயில் நாதனே வா வடிவேலனே வரவேண்டும் மயில் மீது முருகையானே முருகா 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 பாடலை கேட்டும் அனைவருக்கும் முருகனின் அருள் கிடைக்கட்டும்